ஹாய், இங்கே பாருங்கள், எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி ஆடி வெள்ளிங்க. ரெண்டாவது வந்து ஆடி மாதம் நிறைய பேர் குலதெய்வம் கோயிலில் வந்து சாமி கும்பிடுவாங்க, கெடா வெட்டுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும். ஆனால் நாங்கள் வந்து ஒரே ஒரு நபர் மட்டும் இருக்கிறனால, அதாவது எங்கள் ஃபேமிலி மட்டும், நானே எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் பாப்பா தம்பி இவங்க மட்டும் இருக்கனால இந்த வருஷம் அந்த அளவுக்கு நாங்கள் பெருசாக எதுவும் செய்யலை. அதனால் போய் மாமாவுக்கு மொட்டை மட்டும் போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரெண்டாவது வந்து போன வருஷம் போக முடியலை, ரொம்ப கஷ்டம், அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஏன்னா தெரில, இந்த வருஷம் கண்டிப்பாக எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே பாருங்கள், எதுக்குடா அந்த பிள்ளை இந்த மலையை எடுத்து வச்சுட்டு இவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்காளேன்னு பார்க்காதீங்க. அந்த மலை தெரியுது பாருங்கள், அந்த மலை உச்சியில் இருக்கிறதா சாமி. அது என்ன கோவில் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிய வீடியோ லாஸ்ட்டு எண்டு வரதுக்குள்ளே நீங்கள் கண்டுபிடிங்க. ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பி காரில் ஏறிட்டோம். அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே நான் எடுக்க ஆரம்பித்தேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், மனுஷன் எப்படி உட்காந்துட்டு வராரு ஜம்முன்னு. இந்த மனுஷனுக்கு தான் மொட்டை போட போகிறோம். போய் மொட்டையை போட்டுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போய் மொட்டை போடுறப்ப நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கிட்டு ஒரு குளம் இருக்கா, அந்த குளத்தை பார்க்குறதுக்கு நாங்கள் போயிட்டோம்.
ஒரு வழியா கோயிலுக்கு வந்தாச்சே.
மாமா அதுக்குள்ளே மொட்டை போட்டு முடிச்சிட்டாரு. இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம் நாங்கள்.
இங்க பாருங்க,
கோயிலில் வந்து அங்கே பாருங்கள், தெரியுதா? இந்த பாறையத்தை நான் முன்னாடி உங்களுக்கு அங்கே இருக்கப்ப காமிச்சேன்.
தெரியுதா?
அங்கே இருக்கு பாருங்கள், அந்த பாறை உச்சியில் தான் சாமி இருக்காங்க. ஒரு வழியாக மொட்டை இட்டையெல்லாம் போட்டுட்டு கோயிலுக்கு வந்தாச்சு.
ஹாய், இங்கே பாருங்க, ஐயர் மலை வந்திருக்கோம். கோயில் பார்த்தீங்கன்னா உச்சியில் இருக்குது. எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. படிக்கட்டு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப வருஷம் கழிச்சு இன்றைக்கி நான் ஏரியா ஆகணும்னு வைராக்கியமாக படியேற ஆரம்பிச்சிருக்கேன். வாங்க போகலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் படியேறுங்க, சரிங்களா?
எங்க வாங்க கோயிலுக்கு போகலாம்.
ஹலோ, 1 ஹவர் கரெக்டாக.
கீழே ராணி மாதிரி வந்து மேலே பிச்சைக்காரி ஆகி விட்டாங்க.
இன்னும் சாமி கும்பிடவே இல்லை.
இன்னொரு 100 படி போகணும்.
கரெக்டாக 1 ஹவர் வச்சு மேலே கோயிலில் போய் காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 4 படி ஏறணும்.
ஆமாம்,
குரங்கு தொல்லை தாங்க முடியலங்க. இங்கே பாருங்க, குச்சி வச்சுக்கிட்டு இருக்கேன். தேங்காய் எப்படிங்க?
குரங்கு குரங்கு தான் இருக்கு.
ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். அங்கே பாருங்கள். ரெண்டாவது வந்து கருவறைக்குள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, அதுதான் வந்து கோயிலுக்குள்ளே வந்து மேலே வந்து இதை எடுக்கிறோம். ரெண்டாவது வந்து கோயிலில் வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நண்பா.